கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து பூரணமாக உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. ஆமென். தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சாலமோன் ஹின்ஸ்பார்க். இவருடைய காலம் 1867 முதல் 1927 முடிய. இவருடைய நாடு போலாந்து, இவருடைய தரிசன பூமி பிரேசில். உண்மைக்கும் போலிக்கும் பலருக்கு வித்தியாசம் தெரிவதில்லை. நிழல் படங்களை நிஜமென்று நினைத்து அழுபவர்களும் பலர் உண்டு. டிவி சீரியல்களிலே மூழ்கி கிடந்து அதையே உண்மை என்று நினைப்பவர்களும் உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதாகமம் கூறுகின்றது. ஆம், உண்மையை அறிந்தால் நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதை கருத்தில் கொண்டே களமிறங்கினார் சாலமோன் ஹின்ஸ்பார்க். யூதர்களின் அறிவு நிலைய சங்கமாக திகழ்ந்து கொண்டிருந்தது போலாந்து. அது ஒரு கூடார பண்டிகை தினம். யூத ரவிகள் கூடினார்கள். வேதாகம சம்பவங்களின் அடிப்படையில் தர்க்கம் செய்தனர். ஏசாயா 53 தொடர் விவாதம் நீண்டது. சிறுவனான சாலமோன் ஹின்ஸ்பார்க் உள்ளே நுழைந்தார். இவர் ஒரு யூத ரவியின் மகன். தன் தந்தையிடம் இவ்வதிகாரத்தில் குறிப்பிடப்படும் இறை மனிதர் யார் என்று கேட்டார். தந்தையின் முகம் கோபத்தால் சீறியது. பளீரென்று சத்தம், கன்னத்தில் அடி விழுந்தது. அங்கிருந்து அழுது கொண்டே கடந்து சென்றார் ஹின்ஸ்பார்க். 2 வருட இடைவெளி தீர்க்கதரிசி ஒருவர் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தின் அடிப்படையில் போதனை செய்வதை அறிந்து அங்கு சென்றார். இயேசு கிறிஸ்துவே அதில் குறிப்பிடப்படும் இறைமைந்தர் என்று அறிந்து அவரை உண்மை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் தன் குடும்பத்தையும் வீட்டையும் விட்டு இயேசுவின் சீடராக புறப்பட்டு வந்தார். வேதாகம கல்லூரியில் இணைந்து சத்தியங்களை தெளிவாக கற்றார். தன்னை ஒரு மிஷனரியாக அர்ப்பணித்தார். பேப்டிஸ்ட் மிஷனரியாக பிரேசில் நாட்டை நோக்கி பயணித்தார். 35 வருடங்கள் இவர் செய்த பணிகள் எண்ணற்றவை. மாயையான போலியான காரியங்களில் சிக்குண்டிருந்த மக்களை சத்தியத்தின் பாதையிலே நடத்தி அவர்களை பாவத்திலிருந்து விடுதலை பெறச் செய்தார்.
பிரியமானவர்களே, போலி செய்திகளை அகற்றி சத்தியத்தை நிலைநாட்ட நீங்கள் ஆயத்தமா? வேதாகம நண்பன் இப்படியாக சொல்லுகிறார், சத்தியத்தை அறிந்து நீங்கள் விடுதலையாகாவிட்டால் பொய் உங்களை சிறைபிடிக்கும். பிரியமானவர்களே, இந்த சாலமோன் ஹின்ஸ்பார்க்குடைய ஊழியம் மகிமையானது, மகத்துவம் நிறைந்தது. ஆம், இவர் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு அவர் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்தொடர ஆரம்பித்தார். ஆம், இன்றும் இந்த உலகத்திலே அநேக நேரங்களிலே பல பிரச்சனைகளுக்கு காரணம் நாம் உண்மையை விளங்கி கொள்ளாமல் பொய்யான காரியங்களை நம்புகின்றபடியினால், உண்மையை தீர விசாரித்து விளங்கி கொள்ளாமல் செயல்படுகின்றபடியினால் அநேக பிரச்சனைகள் குடும்பத்திலையும் சபைகளிலும் சமுதாயத்திலும் விளங்குகின்றது. ஆம், நாம் வாழ்கிற இந்த உலகம் பொய்யை தனக்கு மூலதனமாக கொண்டிருக்கின்றது. ஆகவே மெய்யான காரியங்களை அறிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நீங்கள் இந்த உலகத்தில் உங்களை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் அவைகளில் பொய்யான காரியங்கள், மாயையான காரியங்கள் நிறைந்திருக்கிறதை நீங்கள் காண முடியும். அதில் உண்மையை அறிந்து கொண்டால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும், தப்பித்து கொள்ள முடியும். இன்று அநேகர் சினிமாவில், டிவி சீரியல்களில் வருகின்ற காரியங்களில் மூழ்கியிருக்கின்றார்கள். இன்னும் அநேகர் யூடியூப் மூலமாக வருகின்ற கர்த்தருடைய வார்த்தை என்கின்ற பேரில் வருகின்ற பொய்யான மாயையான அநேக செய்திகளை கேட்பதில் ஆர்வமுள்ளவர்களாயிருக்கின்றார்கள். இதன் நிமித்தமாக அநேகர் சத்தியத்தை விளங்கி கொள்ளாமல் பொய்யான கர்த்தருடைய வார்த்தை என்கின்ற பேரில் போதிக்கப்படுகின்ற காரியங்களுக்கு செவிசாய்த்து வாழ்க்கையில் துன்பத்தையும் துயரத்தையும் தங்களுக்கு உரித்தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, சத்தியம் என்றால் என்ன? உண்மை. வேதாகமம் மட்டுமே சத்திய வசனமாயிருக்கிறது, சத்திய வார்த்தையா இருக்கிறது. வேதாகமத்தை தவிர இந்த உலகத்தில் நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு பின்புலத்தில் ஒரு மாயான பொய்யான காரியம் இருக்கிறதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வேதாகமத்தையும் சரியான கோணத்தில் வேதாகம வார்த்தைகள் எல்லாம் எந்த நோக்கத்தோடு கூட எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொண்டால்தான் இந்த வேத வார்த்தைகளும் நம்மை விடுதலையாக்க முடியும். ஆகவே இன்று வேத வசனங்கள் புரட்டுகின்ற, வேத வசனத்தை பொய்யாய் போதிக்கின்ற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். டிவி சீரியல்கள் 100க்கு 100 பொய்யானவை, சினிமா 100க்கு 100 பொய்யானவைகள். இந்த உலகத்தில் சலுகை என்று வருகின்ற ஒவ்வொரு காரியத்தின் பின்னணியிலும் ஒரு மாயை, ஒரு பொய் அடங்கியிருக்கிறது. ஆகவே எல்லாவற்றிலும் உண்மையை தெரிந்து கொள்ள ஆசைப்படுங்கள், ஆவல் கொள்ளுங்கள். உண்மையை தெரிந்தால் நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வீர்கள். ஆம், கர்த்தருடைய வார்த்தை உண்மையானது. அந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் 15ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம், லூக்கா 24ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.